இப்போ திருமாசாரை நான் என்ன பார்க்குறேன்னா, சின்ன பிள்ளையிலிருந்து வளர்ந்து வந்து தன்னுடைய சமூகத்திற்காக மாறாத சிந்தனையோடு அவர் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நான் ஏதாவது சொல்லுவேன், அதை மட்டும் கட் பண்ணி போட்டீங்கன்னா ஏதாவது பண்ணிடுறாங்க. யார் பாகிஸ்தான்காரனா பண்றான்? இல்லை, நம்ம பேதான். உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியம். கப்பலோட்டிய தமிழன் கடைசி காலம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. எல்லாரையும் சொல்றேன் நான், மக்களுக்கு மறதி அதிகம், மறந்துடுவான். அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் உட்காந்துருக்காரு, அவருக்கு தெரியும் எல்லாமே. நான் சொல்றது என்ன புதுசா? அதனால அடித்தட்டு மக்களுக்காகவும் தன்னுடைய இனத்திற்காகவும் பாடுபடுகின்ற ஒப்பற்ற தலைவர் தொல் திருமாவளவனுடைய அறுபதாவது விழாவில் நான் வந்து மணி விழாவில் நான் கலந்துக்கிட்டது அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அவரை அவருடைய கொள்கை மாறாமல் இன்னைக்கு வரைக்கும் சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் எண்பதுல தொண்ணூறு வயது வரை இருக்க வேண்டும். டாக்டர் அம்பேத்கர் அவருடைய புகழெல்லாம் பாட வேண்டும். மிகப்பெரிய அறிவாளி, என்ன சிந்தனையாளர். லண்டன் லைப்ரரி அத்தனை தடவை கரைச்சி குடிச்சு வருவார். அவருக்கு ஒரு சைல்டு ப்ராடஜி, லார்ட் மெக்காலே மாதிரி. லார்ட் மெக்காலேன்னு ஒருத்தன் தான் சைல்டு ப்ராடஜி. அவன் சின்ன வயசுலேயே அப்படியே அவ்வளோ பெரிய அறிவாளி. அவர் மாதிரி அம்பேத்கர் அவர்கள் அவருடைய அடிவற்றி நடக்கக்கூடிய தொல் திருமாவளவனுடைய இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் வாழ்ந்து அவர் இந்த சமூகத்துக்கு சேவை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் பேசுறாரு, அடித்தட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, எங்களை போன்ற இடைநிலைக்கு உள்ளவர்களுக்கும் அவர் பாடுபடுகிறார், பேசுகிறார். அவருக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் அவர் நன்றியோடு வாழ்க்கை என்று கூறிக்கொண்டு.